எல்லோருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. எங்கள் ஊரில் வந்து மழை ரொம்பலாம் இல்லைங்க, சும்மா தூரலாக போட்டுட்ருக்கு பாருங்கள். லைட்டான தூரல் தான். அப்பப்போ மழை பெய்யுது, அதுக்கப்புறம் அப்படியே மழை வந்து நின்றுது. கொஞ்ச நேரம் பெய்யுது, கொஞ்ச நேரம் பெய்யறதில்ல. நான் சொன்ன மாதிரியே இந்த பூவை பாருங்கள், நான் video எடுத்த அரை மணி நேரத்துலேயே எங்கள் மயில் வந்து பூவை வந்து பிச்சு போட்டா பாருங்கள். அந்த வீடியோவில் இருக்கிற பூவை தான் நான் பார்த்துக்கணும் அப்பப்போ. பாருங்கள், எல்லாத்தையும் பிச்சு எஞ்சி விட்டா. இன்றைக்கி தான் குளிக்க வச்சு கட்டி போட்டு வச்சுருக்கிறேன். அவளை பார்த்தீங்கன்னா என்ன நினைப்பீங்களோ, அவ்வளோ அழுக்காயிட்டு வந்தா அந்தளவுக்கு அழுக்காக்கிடுறா. மழை பெய்யறதுனால நல்லா ஈரத்துக்கு அதுக்கும் நல்லா அழுக்காக்கிடுறா. அவளை என்ன எப்படி குளிக்க வச்சோங்கிறத நீங்களே பாருங்களேன். ஆனால் இந்த மழைக்கும் இந்த கொத்தி விட்டதுக்கும் காட்டை பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கறதுக்கே காடுங்களை.
இதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி காட்டாம விட்டுட்டேன் இந்த மயிலுவை. போய் சேத்துல பிறண்டு அப்படியே அழுக்கான அழுக்காக்கிட்டு வந்துட்டா கொஞ்ச நேரத்துக்குள்ள. இப்போ வந்து அதனால் குளிக்க வச்சிடலான்னு இந்த ஷாம்பு கொண்டா தம்பி. நம்ம ஷாம்பு கூட இந்த விலை இல்லைங்க. ஆனால் இதனுடைய ஷாம்பு 200 ரூபா. இது இந்த வருஷா பொண்ணு வாங்கி கொடுத்துருக்குறா. இது என்ன பிராண்டுன்னு தெரியல. இந்த ஷாம்பு தான் போட்டு குளிக்க வைமா அப்படின்னு இருக்கா. இன்னைக்கு வந்து சனி நீர் ஆடுங்கிற மாதிரி இன்னைக்கு வந்து சனி நீர் ஆட ஆடுறாங்க. இன்னைக்கு மயில் தேய்ச்சி விட்றா போட்டு. அப்பா குளிச்சு ரெடியாக நிற்கிறாரு. இப்போதான் குளிக்க வைக்கிறதுக்குள்ள போதும் போதுன்னு ஆயிடுச்சு. மூஞ்சப்பாரு, கொண்டு வந்து கட்டி வச்சுட்டு போயிட்டா நம்மளை வந்து தொந்தரவு பண்ணுறதுக்குன்னு. இது பண்ணுற சேட்டைக்கு நம்மளால் ஈடு கொடுக்கவே முடியல. கொண்டு போய் வெயிலில் கொண்டு போய் கட்டுடா, கொஞ்ச நேரம் காயிட்டு அப்படியே. இல்லாட்டினா மறுபடியும் போய் இந்த ஈரத்திலே போய் பிறண்டு மறுபடியும் அழுக்காக்கிட்டு வந்துடும்.
இன்றைக்கி வந்து சப்பாத்திக்கு வந்து பாசிப்பருப்பு சப்பாத்தி தான் செய்ய போகிறேன். காலையில் டிஃபனுக்கு தான் இந்த பாசிப்பருப்பு சப்பாத்தி. எங்களுக்கு காலையில் டிஃபனுக்கு, ஆனால் விகாஸ் தம்பிக்கு லஞ்சுக்கு. பாசிப்பருப்பு போட்டு எப்படி சப்பாத்தி மாவு பிணைஞ்சி சுடுறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். எனக்கு வந்து காலையில் கூழ், காலையில் வந்து ஏன்னா காஃபி குடிக்க முடியறதில்ல இப்போலாம், அதனால் டெய்லிக்கும் இப்போ கூழ் வச்சுக்கிறேன். இந்த பாசிப்பருப்பை நைட்டே ஊற வச்சுட்டேங்க. இப்போ இதை வந்து அரைச்சிட்டு வந்துடுறேன் முதல்ல.
பாசிப்பருப்பை அரைச்சிட்டு வந்துட்டு பாருங்கள். இப்போ மாவு கோதுமை மாவும் எடுத்து வச்சாச்சு. இப்போ இந்த பாசிப்பருப்பை அரைச்ச பாசிப்பருப்பை இதில் மாவில் ஊற்றிடலாம். ரொம்ப அதிகமாக செய்ய ஊற்றாதீங்க, ஒரு கச்சிதமாக ஊற்றிக்கிட்டிங்கன்னா போதும். ஒரு கப்புக்கு ஒரு அரை கப்பு நீங்கள் பருப்பு வந்து அரைச்சி ஊற்றுனீங்கன்னா போதும். இப்போ பாசிப்பருப்பு அரைச்சி ஊற்றியாச்சு. இது கூட வந்து நம்ம கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்திக்கங்க காரத்துக்கு. அடுத்ததாக வந்து கொஞ்சம் கொத்தமல்லி தழை, அதுக்கப்புறம் கசூரி மேத்தி கொஞ்சம் சேர்த்திக்கலாம் நம்ம. இது சேர்த்துனா கொஞ்சம் வாசமாக இருக்கும், அதுக்காக தான். இல்லாட்டினா இது ரெண்டில் ஏதாவது ஒன்று கூட சேர்த்திக்கங்க போதும். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம உப்பு சேர்த்தி நம்ம மாவை எப்பவும் போல் பிணைஞ்சிக்க வேண்டியது தான். ஓகேங்களா? கொஞ்சமாக முதல்ல இதெல்லாம் பிணைஞ்சிக்கலாம். பிணைஞ்சிக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணி விட்டு விட்டு நம்ம மாவை பிணைஞ்சிக்கலாம். சரிங்களா? நம்ம எப்பவும் போல் சப்பாத்திக்கு மாவு பிணையிற மாதிரி தான் நம்ம பிணைஞ்சிட்டு காட்டுறோம் உங்களுக்கு.
என்னம்மா சப்பாத்தி பிணையிறீங்க?
சப்பாத்தி மாவு சூப்பராக பிணைஞ்சாச்சு. அவ்வளோதான். இப்போ நம்ம சப்பாத்தி சுட்டு கொடுத்துடலாம். பாசிப்பருப்பு சப்பாத்தி. அன்றைக்கி இந்த சப்பாத்தி சுட்டு கொடுத்த நல்லா இருந்துச்சு தான், நல்லா இருந்துச்சு. எப்படி இருந்துச்சுடா தம்பி?
எது? மசாலா?
பன்னீர் சப்பாத்தி.
ஆ, செமையா இருந்துச்சு.
உண்மையாலுமே ரொம்ப சாஃப்டாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதே மாதிரியே தான் இந்த சப்பாத்தி நம்ம வந்து பாசிப்பருப்பு போட்டு இப்படி செய்கிறதுனால இது நல்லா சாஃப்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு உள்ள பாசிப்பருப்பு போட்டிருக்கிறதே தெரியாது. சப்பாத்தினாலே குழந்தைங்க நல்லா சாப்பிட்ருவாங்க. அதில் இந்த மாதிரி ஒவ்வொரு பொருளும் நம்ம போட்டு பிணைஞ்சி சுட்டு கொடுத்தோமா அதில் உள்ளே இருக்கிறதே தெரியாது. நமக்கு சத்துக்களும் நல்லா நிறைஞ்சி இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி சுட்டு தருது. சரிங்களா? இன்னைக்கு வந்து சப்பாத்தியும் சோலை மசாலாவும் தான் விகாஸுக்கு. சண்டே ஸ்பெஷலாக நம்ம நான்வெஜ் செஞ்சுருக்கணும். பாவம் என்ன பண்ணுறது, இன்னைக்கு செய்யலை. இன்னைக்கு நைட்டு உனக்கு ஏதாவது செஞ்சு கொடுத்தாலாம். ஏ தம்பி?
ம்.
ஏன்னா இன்னைக்கு வந்து எப்படி இன்னைக்கு இருக்கிறான் அப்படின்னாக்கா, சண்டே ஒரு நாள் மட்டும் 8 மணிக்கு போனால் போதும். 8 மணிக்கு தான் வேன் வரும். அதனால் இன்னைக்கு இருந்து சாப்பிட்டுட்டு 8 மணிக்கு அவனே வந்து டிஃபன் எடுத்துகிட்டு போயிடுவான் லஞ்சு. இல்லாட்டினா சகானா பாப்பா கிட்ட கொடுத்து விடணும். 7 மணிக்கு போனார்னா இன்னைக்கு அவர் 8 மணிக்கு தான் போவார். கரெக்டாக தம்பி இப்போ சொல்கிறது நான்?
ம்.
ஓகே. எத்தனை சப்பாத்தி வேணும்? 4 4 ஆர் 5?
3 போதும். 3.
3 போதுமா?
சரி, 4 போடும்.
இன்னைக்கு எல்லாருமே பசங்க எல்லாருமே வந்து நான்வெஜ் அது இதுன்னு எடுத்துட்டு வருவாங்க இல்லடா?
ஆமாம்.
சண்டே ஸ்கூலுக்கு போகிறது ரொம்ப ஜாலியாக தான் இருக்கும்.
ஆ, நான் தான் சொல்கிறேன்.
யார் சொன்னா? ஒரு 2 வாரம் நல்லா இருந்துச்சு. அது பக்கம் அதே பழகிடுச்சு. எல்லாம் சண்டேல லீவில் உட்காந்துட்டு இருப்பாங்க, நான் மட்டும் ஸ்கூலில் போய் உட்காந்துட்டு இருப்போம்.
ஸ்கூலில் உட்காந்தாடா. ஸ்கூல் இந்த இன்னைக்கு இப்போ நீ இருக்கிறதாண்டா ஒரு இதுக்கு மேலே நீ என்னைக்கு நினைச்சாலும் அந்த ஸ்கூல் லைஃப் வரவே வராது. அதனால என்ஜாய் பண்ணி இரு, புரியுதா? கஷ்டப்பட்டு இருக்காத. இப்போ நீ 10th படிக்கிறீல்ல, இந்த லைஃப் மறுபடியும் உனக்கு வரவே வராது. ஓகே, அப்படி நினைச்சி இரு.
ம்.
இப்போ நான் நினைச்சா போய் 10th ஸ்கூலில் உட்கார முடியுமா? கிளாஸ் ரூம்ல முடியாது.
ம். டீச்சரா?
டீச்சராகவும் கூட உட்கார முடியாது.
ஆமாம்.
அதனால நமக்கு கிடைச்சிருக்கிற இந்த சான்ஸ் ரொம்ப நல்லது. இன்னைக்கு நம்ம அனுபவிக்கிறது இந்த லைஃப் நமக்கு இதுக்கு மேலே லைஃப்ல வரவே வராது அப்படின்னு நினைச்சு என்ஜாய் பண்ணி இரு, சரியா?
ம்.
ஓகே ஓகே, இதில் ஒரு 4 சப்பாத்தி அவனுக்கு சுட்டு கொடுத்துறேன். நீங்களுமே உங்கள் பசங்களுக்கு இது மாதிரி ஒரு ட்ரிப் ட்ரை பண்ணி பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே, விகாசுக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டு நான் காட்டுறேன். அட மயிலை கட்டி போட்ட ஞாபகத்தில் நான் இருக்கிறேன்டா. மயில் பாரு, இங்கே பாழாதே செடி கவரோட கொண்டு கறிப்பலா செடியை பரடா பிச்சு போட்டு வச்சிருக்குது.
நைட்டு தான் அவுத்து விட்டேனே.
இதுக்கிட்ட டெய்லி இப்படி ராவடியாகுது. இனிமேல் நைட் ஆனால் கட்டி போட்டுருணும்டா. ஆ, கட்டி போட்டால் மட்டும்தான்டா இது அடங்கும் கம்முன்னு. ஆ, உன்னை பாவம் நைட்டெல்லாம் ஃப்ரீயாக திரி நான் நினச்சா நீ வந்து அடங்க மாட்டேன் நீ. பாரு, மறுபடியும் இன்றைக்கி எல்லா டப்பாங்களையும் பிச்சு போட்டுருச்சு. ஒரு கறிப்பலா செடியை கொண்டு வந்து பிச்சு போட்டு வச்சிருக்குது. நான் என்ன பண்ணிட்டு இந்த மயிலுக்கிட்ட என்னால் இந்த மயிலுக்கு வேலை செய்யவே முடியல போ. ஏதோ டப்பாங்களெல்லாம் தூக்கிட்டு வந்து போட்டு வச்சிருச்சு. என் மயில் இந்த செடிங்களை உன்னை என்ன மயில் பண்ணுவோன்னா, அதுங்க பாட்டுக்கு அதுங்க இருக்குதுங்க. அது ஒன்று என்ன பண்ணுதுங்க? ஆ, அவங்ககிட்ட பேசுது பாரு.
என்ன? இந்த நாய் பார்த்து எங்க அக்கா பயந்துருக்கான்னு நினைச்சதுதான் எனக்கு காமெடியா இருக்கு.
இந்த நாயை பார்த்து இது கடிக்க வருதுடா, அதனாலதான் பயந்துக்கிட்டா.
இதை பார்த்தா கடிக்கிற நாய்.
உங்ககிட்ட பேசுதுடா.
முன்னாடி
ஆ, இந்த அறிவுலாம் இருக்குதுல்ல, அப்புறம் என்னத்துக்கு நீ வந்து செடி பிடிங்க பிடிங்க போடுவ? கொஞ்சம் போது மட்டும் நாக்கு வெளில தள்ளிக்க மாறேன்டா. அதுக்கு நாக்கு வெளில தள்ளிக்கிச்சுன்னா கொஞ்சதுன்னு அர்த்தம். நீ என்கிட்ட செம்மத்தியா அடி வாங்க போற மயில், அது மட்டும் நல்லா தெரிஞ்சு போச்சு எனக்கு. நல்லா தெளிவாக தெரியுது எனக்கு. என் செடி தொட்டினாவே நான் அடிப்பேன் இனிமேல் ஒன்று. அதுதான் நடக்க போகுது. பாய் விகாஷ்.
சிட். ரெண்டு பேர்த்தையும் பாக்குது.
உன்னையும் பார்க்குது என்னையும் பார்க்குது.
சரிம்மா, போயிட்டு வரேன்.
ஆ,
ஏய் போ.
ஏங்க அங்கிருந்து உங்களை பார்க்கறதுக்கு வருது பாருங்க.
ஏய் ஏன்
பேசாம படுத்துக்கிச்சு.
நீ சீலையில் பட்டு சீலையில் காலங்களை வச்சுட்டுனா அவ்வளோதான், விற்க முடியாது, ஓடியே போயிரு நீ.
ஸ்ரீல அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு மேட்ரு.
ஆ
ஏன் மயிலு மேலே எல்லாத்தோடைய சத்தமும் கேட்குதே, கீழே யாரையுமே காணுமேன்னு மேலே ஜிங்கு ஜிங்குன்னு ஏறிட்டு வர்றா. நிற்கவே மாட்டேன்னு மேலே படிக்கட்டு ஏறி வராள. சரி வாங்க.
ம் சரி வா, போய் உட்காரு.
எங்க வாழைத்தண்டு? அப்படிங்கப்பா. இன்னைக்கு நம்ம தோட்டத்துல இருந்து வாழைத்தண்டு ஒன்று வெட்டிட்டு வர சொன்னாங்க. ஒரு வாழைத்தார் வந்து பழுத்துருச்சு, அதான் வெட்டிட்டு வந்தோம். சரி இன்னைக்கு வாழைத்தண்டுல பொரியல் பண்ணலாமேன்னு சொல்லி வெட்டிட்டு வர சொன்னா, அது இருக்குது 2 ஆள் உயரத்துக்கு இருக்குது பாருங்க, எவ்வளோ பெருசு அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு வந்து 2 நாளைக்கு வந்து வாழைத்தண்டு சூஸு, வாழைத்தண்டு பொரியல், வாழைத்தண்டு சட்னி இதான் செய்ய போகிறோம். வாழைத்தாரும் பாருங்க எவ்வளோ பெரிய தார் வந்திருக்குன்னு சொல்லிட்டு இதை கொண்டுட்டு போய் சேல்ஸு கொடுத்துடலாம். எவ்வளோக்கு போகுதுன்னு தெரியல. இது வந்து தேன் வாழை நல்லா தான் இருக்குது, பழமும் சூப்பராக இருக்குது. அதனால் கொண்டு போய் கடைக்கு கொடுத்துடலாம். சூப்பர். விதைகள் எல்லாம் சேமிப்பு பண்ண ஆரம்பிச்சிட்டேன் பாருங்கள். ஒவ்வொரு விதையாக எடுத்துகிட்டு வந்து பேர் எழுதி எழுதி வச்சிட்டு இருக்கேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் கொஞ்சம் ரெடி ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு கொடுக்குறேன்.
இன்னைக்கு வந்து எங்கே கிளம்பி ரெடியாக இருக்கோம் அப்படின்னாக்கா, எங்கள் வீட்டுக்காருடைய தங்கச்சி பொண்ணுக்கு தான் இன்னைக்கு கல்யாணம். அதுக்கு தான் வந்து சூப்பராக ரெடியாக இருக்கேன். இந்த செருப்பு போடவும் இன்னும் கொஞ்சம் உயரமாக இருக்கிறேன் இல்லைங்க.
ம்
கூட்டத்தில் போய் நின்னா நல்லா ஹைட்டாக இருக்கிறேன். இந்த saree நான் ஏற்கனவே உங்ககிட்ட காட்டியிருப்பேன். இது வந்து என்னுடைய 25வது திருமண நாளுக்கு என் தம்பி எடுத்து கொடுத்த saree. நம்ம தறி saree தான், சரிங்களா? அப்பெல்லாம் இந்த மாதிரி நல்லா பெரிய கரை வச்சு நெஞ்சிட்டு இருந்தோம். இப்பெல்லாம் இந்த பேட்டை எடுத்துட்டோம். இங்கே வந்து காட்டுங்க. இது வந்து டபுள் வார்ப்பு saree. இது நல்லா தகுடாட்டங்குது பாருங்க. இதில் வந்து யானை, மயில் இதெல்லாம் போட்டிருக்கும். கலருமே நல்லா கான்ட்ராஸ்ட் கலர். இப்போ கிட்டத்தட்ட 3-4 வருஷம் இருக்குமாங்க.
ம்
25 வருஷம் முடிஞ்சு நமக்கு. இப்போ நான் சூப்பராக கிளம்பி இருக்கிறேன். என்னோட அவுட்ஃபிட் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க. இன்னைக்கு வந்து ஸ்பெஷலாக என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னாக்கா, தலைக்கு வந்து புதுசாக ஒரு பூ வாங்கி வச்சிருக்கேன். பூ மாதிரி தெரியுதாங்க?
ம் ம் ம்
பூ தானே மல்லிகைப்பூ. ஆனால் மல்லிகைப்பூ கிடையாது. எங்கள் வினிஷா எனக்கு வந்து ஆர்டர் பண்ணி வாங்கி கொடுத்தா. நான் வந்து எல்லாம் பிளாஸ்டிக் பூ தானே வைக்கிறேன். அதனால் இப்போ இன்ஸ்டா பேஜில் வந்து இந்த மாதிரி மல்லிகை பூ மாதிரி வந்து ஒரு ரப்பர் பேண்ட் வந்து அப்படி விற்கிறாங்கம்மா, ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்டயே சொல்லாமல் அவளாக ஆர்டர் பண்ணியிருந்தா. இதுதான் இப்போ தலைக்கு வச்சுருக்கேன். பார்க்கறதுக்கு நல்லா செண்டு மாதிரி மல்லிகைப்பூ மாதிரியே இருக்குது. அதனால் இது இன்னைக்கு வச்சுக்கிட்டேன். இது எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். அவ்வளோதான். இன்னைக்கு வந்து கல்யாணத்துக்கு போயிட்டு வந்து அதுக்கப்புறம் video கன்டினியூ பண்ணுறேன். என்னால் கல்யாணத்தில் video எடுக்க முடியுமா என்னன்னு தெரியல. எடுக்க முடிஞ்சால் கட்டாயம் பொண்ணு மாப்பிள்ளையும் எப்படி இருக்காங்கன்னு சொல்லி காட்டுறேன் உங்களுக்கு. ஏன்னா போன ட்ரிப்பை நான் நலுங்கு வைக்க போனப்பே நான் video எடுக்கல. அதனால இந்த ட்ரிப் எடுக்க முடிஞ்சால் கட்டாயம் எடுத்து காட்டுறேன். ஓகேவா?
எல்லாருமே அந்த மயில் செயின் ரொம்ப அழகா இருக்குதுன்னு சொல்லி சொன்னீங்க.
ம்.
அது அப்படியே பீஸ் கணக்கா வாங்கினதான். பீஸா அப்படியே வச்சிருந்தாங்க, அப்படியே வாங்கிட்டோம். செஞ்சுலாம் வாங்கல. அதனால நிறைய பேர் அது எங்க செஞ்சீங்க, அது எவ்வளோ என்ன ஏதுன்னு கேட்டீங்க. அது ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. அதனால செஞ்சுலாம் வாங்கல, செஞ்சு இருந்த பீஸை அப்படியே வாங்கிட்டோம், அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? இப்ப போலாமா?
போலாம்.
சரி வாங்க.
ஒரு 6:30க்கெல்லாம் நாங்கள் வந்து மண்டபத்துக்கு போயிட்டோங்க.
ஆ
7 மணிக்கெலாம் வந்து டைனிங் ஹாலுக்கு போயாச்சு. ஏன்னாக்கா ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லைங்களா, பந்திக்கோ முந்திக்கோ அப்படின்னு சொல்லிட்டு.
அடி இந்த லைனே நம்ம உட்காந்துக்கலாம்டா.
அது மாதிரி எங்கள் வீட்டுக்காரர் வந்து கூட்டமெல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம சாப்பிட்றலாம், அதனால் முதல்ல வாங்க எல்லாரும் போய் சாப்பிட்டு வந்துடலான்னு சொல்லி முதல்ல கூட்டிகிட்டு வந்துட்டார்.
ஆ அங்கேருந்து லைனாக உட்காந்துலாமா?
அவர் சொன்னபடியே நாங்கள் தான் ஃபஸ்ட்டு பந்தி நாங்கள்.
உட்காந்துக்கோ. எங்கடி உங்க அம்மா உங்க அம்மாலாம் வந்தாங்களே, உட்காருடா.
ஏன்னா கூட்டம் வரல, அதனால் முதல்லயே உட்காந்து சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போய் உட்காந்து சாப்பிட போனோம்.
உட்காரு, அதான் உட்காரு, யாழிக்கிட்ட உட்காரு.
ஆனால் உண்மையாலுமே வந்து நிறைய ஐட்டம் வச்சுருந்தாங்க.
ஏ வா.
என்னென்ன ஐட்டம்னே சொல்கிறதுக்கு இல்லை, அவ்வளோ ஐட்டம் வச்சுருந்தாங்க. பரிமாறுறதுக்குமே ஏகப்பட்ட ஆட்கள் இருந்தாங்க. ஒரு 300 பேர் கிட்டத்தட்ட இருந்திருப்பாங்க. நாங்கள் போன மண்டபம் வந்து தீர்த்தமலை கவுண்டர் மண்டபம் தான். நம்ம கருப்பூர் காலேஜ் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல இருக்குது அந்த மண்டபம். அங்கே தான் போயிருந்தோம்.
இனிய இலையில வைக்கிறதா எடுக்கிறேன் நான். இனிய இலையில இருக்கிறதா நான் video எடுத்திருக்கிறேன். ஆமா, எனக்கு வாட்டமா இருக்கிறது இனிய இலை தான்.
பொண்ணு மாப்பிள்ளையும் ஸ்டேஜுக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க. ஏற்கனவே வந்து மொதல் நாளே வந்து கல்யாணம் முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி வந்து ரிசப்ஷன் தான் வச்சுருந்தாங்க சாயந்தரமாக. அதனால் நாங்கள் ரிசப்ஷனுக்கு தான் போயிருந்தோம். இப்போ எல்லா வீடுகள்லையுமே வந்து இந்த மாதிரி வந்து பாட்டு பாடி டான்ஸ் ஆடி அது கூட தான் வந்து பொண்ணு மாப்பிள்ளையும் கூட்டிகிட்டு வராங்க. அதனால் இந்த கல்யாணத்துலேயுமே அதே போல் பொண்ணுங்க டான்ஸ் ஆடிட்டு பசங்க பொண்ணுங்க எல்லாம் டான்ஸ் பண்ணி பொண்ணு மாப்பிள்ளையும் வரவேற்பு பண்ணி கூட்டிகிட்டு வந்தாங்க. இதில் ஹைலைட்டே வந்து 2 பொம்மைங்க வந்து இருந்தாங்க. நல்லா பெரிய பெரிய சைஸு பொம்மைங்க. அது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஆனால் உள்ளே இருக்கிறவங்கள நினச்சா தான் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. பாவம் ரொம்ப புழுக்கமாக இருந்திருக்கும் அவங்களுக்கு. குழந்தைங்கள்லாம் அவங்க கூட போய் போய் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க, டான்ஸ் ஆடினாங்க அவங்க கூட எல்லாம். இந்த டான்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஏன்னா பாட்டு தான் என்னால் போட்டு காட்ட முடியாது, காப்பி ரைட்ஸ் வந்துடும். ஒரு 2 சீன் மட்டும் உங்களுக்கு என்ன பாட்டு போட்டு ஆடிட்டு வந்தாங்க அப்படிங்கிறத காட்டுறேன் உங்களுக்கு. இவங்க தான் பொண்ணு மாப்பிள்ளைங்க. பொண்ணு மாப்பிள்ளையும் ரொம்ப செம்ம சூப்பராக இருக்காங்கல்ல. பொண்ணோட ட்ரெஸ்ஸு வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. அந்த நைட் டைமில் பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
இந்த மாதிரி பசங்களும் பொண்ணுங்களும் டான்ஸ் ஆடி வரவேற்பு பண்ணினதை எல்லாருமே வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தாங்க. பார்த்தீங்களா, நான் காட்டுறேன் பார்த்தீங்களா, சுற்றிலே நின்று நல்லா வேடிக்கை பார்த்தாங்க. எல்லாராலையும் போய் முன்னாடி நின்று பார்க்க முடியாதுங்கிறதுக்காகவே பெரிய ஸ்க்ரீன்லேயுமே எடுத்து போட்டிருந்தாங்க, video எடுத்து போட்டிருந்தாங்க. அதனால் பெரியவங்க எல்லாருமே உட்காந்த வாக்குலேயே அந்த பெரிய ஸ்க்ரீன்லேயே பார்த்துக்கிட்டாங்க. அதனால் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி தான் எல்லாருமே பார்த்தாங்க. நிறைய பேர் வந்து video தாங்க எடுத்துகிட்டு இருந்தாங்க.
கடைசியாக வந்து பொண்ணும் மாப்பிள்ளையுமே ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப ஹைலைட்டாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. அதுவும் ஸ்டேஜ்லேயே ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க எல்லாருமே வந்து JSWல தான் ஒர்க் பண்ணுறாங்க. பொண்ணோட அப்பா வந்து JSW steel கம்பெனியில் வந்து ஒரு ஹையர் போஸ்ட்டில் இருக்காருங்க. அதனால் அந்த ஸ்டாஃபுங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. அவங்க எல்லாம் ஒன்றா நின்று ஃபோட்டோ எடுக்கும்போது பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்துச்சு. கடைசியாக எங்கள் தம்பியோட ஃபேமிலி வந்தாங்க. நம்ம நிர்மலா, நம்ம சகானா, சக்கரவர்த்தி 3 பேருமே வந்திருந்தாங்க.
சாப்பிட்டாச்சு. மூணு ஹால் இருக்குது, போய் சாப்பிட்டுட்டு வாங்க.
எல்லா சொந்த பந்தங்களையும் நம்ம அடிக்கடி பார்த்துருக்க மாட்டோம். ஆனால் இந்த மாதிரி ஒரு கல்யாணம், ஒரு விசேஷம் அப்படிங்கும் போது மட்டும்தான் நம்ம எல்லா சொந்தங்களையும் ஒரே இடத்துல நம்ம பார்த்துப்போம். அப்போ இருக்கிற சந்தோஷத்துக்கு நிச்சயமாக அளவே இல்லைங்க. எங்கள் கவுண்டர் அண்ணனும் வந்திருந்தார். அதனால நாங்கள் போய் மேலே போய் ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு நானும் எங்கள் வீட்டுக்காரும் போயிருந்தோம். இவரு நான் ஏற்கனவே அண்ணனை பற்றி சொல்லியிருப்பேன் உங்களுக்கு, நாங்களும் அவங்களும் பார்ட்னர் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அவரும் வந்திருந்தார் கல்யாணத்துக்கு. அதனால் ரெண்டு வீட்டாரும் போய் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு போயிருந்தோம். ரிசப்ஷன் அப்படிங்கிறதுனால கூட்டம் ரொம்ப அதிகமாக இருந்துச்சுங்க. அதனால் ஃபோட்டோ எடுக்க கூட போய் நிற்க முடியல. எப்படியோ ஒரு வழியாக நாங்கள் ஃபஸ்ட்டே போய் ஃபோட்டோக்கு நின்னதுனால ஏதோ போய் ஃபோட்டோக்கு நிற்க முடிஞ்சிச்சு. ஒரு வழியாக நாங்கள் ஃபேமிலியாக ஒரு குரூப்பாக நின்று ஒரு ஃபோட்டோ மட்டும் நின்று எடுத்துகிட்டு வந்துட்டோம் நாங்கள். அதுக்கப்புறமேட்டு நாங்கள் மட்டும் 4 பேரும் நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். ஃபேமிலி ஃபோட்டோவாக ஒரு நாங்கள் 4 பேர் மட்டும் நின்று ஒன்று எடுத்துக்கிட்டோம். ஒரு பக்கம் எல்லாரும் சாப்பிட போயிட்டு இருந்தாங்க, ஒரு பக்கம் எல்லாரும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த பசங்க பொண்ணுங்க இந்த சின்ன சிறுசுங்க எல்லாம் வந்து ஒரு பக்கம் டான்ஸு பாட்டு போட்டுக்கிட்டு டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிருச்சிங்க. ஒரு பக்கம் ஃபுல்லாக கூட்டங்க. கூட்டம் வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு நின்றுக்கிட்டு எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க இவங்க டான்ஸ் ஆடுறத. கொஞ்ச நேரம் இந்த சின்ன பிள்ளைங்களாம் டான்ஸ் ஆடிச்சிங்க. கொஞ்ச நேரம் கழித்து பெரியவங்களும் சேர்ந்து டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. பெரியவங்க, பசங்க, பொண்ணுங்க எல்லாம் சேர்ந்து எல்லாம் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த கூட்டத்தில் இந்த குட்டி பொண்ணு பாருங்களேன், இது கூட டான்ஸ் ஆடுதுங்க. இதுவும் சேர்ந்து அவங்களோட சேர்ந்து அந்த டான்ஸ் ஆட்டம் போட்டுச்சு. மொத்தத்தில் வந்து கல்யாணமே ரொம்ப ஜாலியாக ரொம்ப என்ஜாய் பண்ணி எல்லாருமே இருந்தோம் அந்த இடத்துல.
கடைசியாக வந்து நாங்கள் வந்து ஒரு ஃபேமிலியாக போய் ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். நானும் எங்கள் வீட்டுக்காரர், அப்புறம் எங்கள் கொழுந்தனார் ஃபேமிலி, அதுக்கப்புறம் பொண்ணு மாப்பிள்ளை, அப்புறம் எங்கள் மாமனார் மாமியார், இந்தாண்ட இருக்கிறது எங்கள் பெரிய மாமனார் மாமியார், அவ்வளோதாங்க. அப்படியே ஒரு குரூப் ஃபோட்டோ ஒட்டுக்கா நின்று எடுத்துக்கிட்டோம். அது முடிஞ்சதுக்கப்புறம் கீழே இறங்கி வந்துட்டோம் நாங்கள். இதை வந்து நாங்கள் வந்து நின்று இப்போ ஃபோட்டோ எடுக்கிறதுக்கே வெயிட்டிங்கில் இருக்கிறீங்களே, ஒரு நிமிஷம் இருங்க நாங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் எடுத்துகிட்டு வந்தோம். நாங்கள் ரிசப்ஷன் ரொம்ப நல்லபடியாக முடிஞ்சிச்சிங்க. பார்த்துட்டு கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். அவ்வளோதாங்க, இன்றைக்கி video இதோட முடிஞ்சிருச்சுங்க. இந்த video பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் kaakaikutomத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இனி அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.
சீக்கிரம் எங்க வரீங்க?